கருத்தில் கொண்டு அந்த விஷயத்துல நீங்க
ஓ, இதை தீர்க்கலண்டா.
நிறைவேற்று செயலாளர் இளங்கோ ஐயா அவர்களை
இந்த கடைகளே எல்லாத்தில் விற்பனைக்கான
இன்னும் நடந்து கொண்டே இருக்கின்றோம். நாங்கள் சேர்ந்த விடயங்களை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம்.
உங்களுடைய பெரும்பரைக்கும் தயவு செய்து
ஓகே, porattam ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்குது. போலீஸாரும் முன்னால் வந்து தங்களது கடமையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
காரணம் என்னென்றால் போரால பாதிக்கப்பட்டது.
kilinochchi porattam நடந்து கொண்டிருக்குது. மக்கள் என்னென்ன கருத்துக்களை சொல்றாங்கிறத பார்க்க போறோம்.
டெண்டர் கோல் பண்ணி கொடுக்க வேண்டிய தேவைகள் அவசரமாக பிரதேச சபைகளுக்கு இல்லை. ஆனால் அந்த வர்த்தகர்களுடைய வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு அந்த விஷயத்தில் நீங்கள் மீள்பரிசீலனை செய்வது நல்லதாக இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறோம் சார். நாங்களும் நீங்களும் பேசுவதே இதுக்கு ஒரு வழி வகுக்கும். வர்த்தகர் சங்கத்தினுடைய குற்றச்சாட்டு சார், கூடுதலாக பிரதேச சபைக்கு சென்று செயலாளரோடு பேசுகிற போது அவர் அந்த விஷயங்களை கவனத்தில் எடுக்கிறன்ற ஒரு குற்றச்சாட்டு பிரதானமாக இருக்குது சார். அப்போ இந்த விஷயங்கள் அவருக்கு தகவல் அனுப்பியும் இருக்கிறாங்க சார் வர்த்தக சங்கம். ஆகவே நாங்கள் இந்த விஷயத்தில் ஒரு பேசி ஒரு தீர்வை கொண்டு வரது நல்லம் சார். இதுதான் நல்லா இருக்கும்னு நாங்கள் விருப்பப்படுறோம்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, இன்று kilinochchi சேவை சந்தையினுடைய porattam முன்னெடுத்து சில மணி நேரம் ஆகிவிட்டது. இதுவரைக்கும் என்ன நடந்திருக்குது? யாராவது அதிகாரிகள் வந்தாங்களா? இதை பற்றி சொல்லுங்க.
kilinochchi சேவை சந்தையில் இருக்கின்ற வர்த்தகர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் வகையில் பலதரப்பட்ட வர்த்தக செயல்பாடுகள், பொருத்தமற்ற வியாபார நிலையங்களை அமைத்து வர்த்தகர்களுக்கு வழங்குவதாக டெண்டர் முறையில், அதாவது கேள்வி கோரல் மூலம் வழங்குவதாக வர்த்தகர்களால் குற்றம் சுமத்தப்பட்டு அதற்கு நீதி கோரி 3ஆம் மாதம் 11ஆம் தேதி ஆகிய இன்றைய நாள் நாங்கள் இன்று கடைகளை பூட்டி வீதியில் இறங்கி போராடி வருகின்றோம். இன்று காலை 8 மணி முதல் இந்த porattam ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய காலை நிலவரங்களின்படி அதிகமான காலையிலிருந்து இந்த வேளை வரை கடுமையாக மழை பெய்து கொண்டிருக்கிறது. வர்த்தகர்கள் மழையில் நனைந்தவாறு தங்களுடைய எதிர்ப்பு போராட்டங்களை நடாத்தி கொண்டிருக்கிறார்கள். இதுவரை நேரமும் இதோடன் தொடர்புடைய எந்த அதிகாரிகளையும் வர்த்தகர்களை வந்து சந்தித்து அவர்களோடு பேச முன்வரவில்லை. ஆகவே இது வர்த்தகர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கின்ற ஒரு விடயம். அவர்களுடைய நியாயமான போராட்டங்கள், அவர்களுடைய கோரிக்கைகளுக்கு செவிசடுத்து அவர்களுக்கு சாதகமான பதிலை வழங்குவதற்கு சம்பந்தப்பட்ட தரப்பினர் முன்வர வேண்டும்.
இப்ப இதுக்கு கொஞ்சம் முதல்ல ஒரு அதிகாரியோட நீங்க போன்ல காய்ச்சி கொண்டிருக்கீங்களா? அவர் யார்? அவர் மூலமா என்ன பதில் கிடைச்சது?
பிராந்திய உள்ளூராட்சி ஆணையாளர் அவர்களை இன்னொரு வர்த்தகருடைய தொலைபேசி ஊடாக அழைப்பை ஏற்படுத்தி அவரோடு பேசியிருந்தோம். எங்களுடைய கோரிக்கைகளை அவருக்கு கூறியிருந்தோம். அந்த கோரிக்கைகளை தான் ஏற்றுக்கொள்வதா அல்லது நிராகரிக்கிறதா என்கின்ற எந்த ஒரு வார்த்தையும் அவர் எங்களுக்கு கூறவில்லை. ஆனால் இந்த porattam நடைபெறுகின்ற இடத்துக்கு, குறிப்பாக மழையில் நின்று இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் வர்த்தகர்கள், அந்த இடத்துக்கு வருகை தந்து வர்த்தகர்களுடைய நியாயமான கோரிக்கைகளை அறிந்து கொள்ளுங்கள் என கூறியிருந்தோம். அதற்கு அவர் கூறிய பதில், சற்று தொலைவிலே தன்னுடைய கடமை நிமித்தமாக தான் நின்று இருப்பதாகவும் அதனால் குறித்த இந்த இடத்துக்கு தற்போது வர முடியாது என கூறியிருந்தார். ஆகவே தன்னுடைய தான் சார்ந்து தன்னுடைய திணைக்களம் சார்ந்து ஒரு அதிகாரியை இந்த இடத்துக்கு அனுப்பி வர்த்தகர்களோடு பேசும்படி கோரியிருக்கின்றோம்.
முயற்சிக்கிறேன் என கூறியிருக்கின்றார். ஆனால் அவருடைய அந்த வார்த்தைகளில் நமக்கு திருப்தி இல்லை. ஆகவே வர்த்தகர்களுடைய அந்த போராட்டங்கள் இந்த நாட்டிலே ஜனநாயக ரீதியாக போராடுவதற்கு அனைவருக்கும் உரிமை இருக்கின்றது. ஆகவே இது ஒரு ஜனநாயக ரீதியாகத்தான் இந்த வர்த்தகர்கள் kilinochchi சேவை santhai வர்த்தகர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இதில் சம்பந்தப்படுகின்ற அரச திணைக்களங்கள் இதற்கு நியாயம் பெற்று தர வேண்டும். ஏற்கனவே இந்த kilinochchi சேவை சந்தையில் இந்த நாட்டு அரசாங்கத்தினால் 3 கட்டிடங்கள் கட்டி வர்த்தகர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. நாலாவது கட்டமாக உலக வங்கியினுடைய நிதி அனுசரணையில் 8 கடைகள் கட்டி இப்போது அது கேள்வி மூலம் வழங்குவதாக பத்திரிகையிலே வெளிவந்திருக்கிறது. அதை விடயமாகத்தான் இப்போது வர்த்தகர்கள் கொதித்தெழும்பியிருக்கிறார்கள். 3 கட்டிடங்கள் கேள்வி கோரல் இல்லாமல் வர்த்தகர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அப்போது கூட வழங்கப்பட்டிருந்த காரணத்தை கூறினார்கள். kilinochchi மண் கூடுதலாக இந்த மக்கள் போரால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இங்கிருந்து மெனிக்மாம் பாமுக்கு சொப்பின் பேக்கோடு தான் சென்றார்கள். மீள்குடியேற்றத்தின் பின்பு இந்த சேவை சந்தையை நம்பி அவர்களுடைய பிள்ளைகளை கல்வி கற்பிப்பதற்கு, அவர்களுடைய நாளாந்த வாழ்க்கையை கொண்டு நடத்துவதற்கு அவர்களுடைய வியாபாரம் தான் அவர்களுக்கு முக்கியமாக இருக்கிறது. அந்த வியாபாரத்தில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது, பாதிப்படைந்திருக்கின்றது. அவர்கள் தங்களுடைய குடும்ப தேவைகளை நாளாந்தம் பூர்த்தி செய்ய முடியாமல் வியாபாரிகள் இருக்கிறார்கள். ஆகவே அந்த வியாபாரிகளுடைய கோரிக்கையை அரசாங்கமும் சரி, சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் சரி, இந்த மாவட்டத்தை பிரதிநிதிப்படுத்துகின்ற அரசியல் தலைவர்களும் இந்த வர்த்தகருடைய கோரிக்கையை ஏற்று இந்த வர்த்தகர்களுக்கு நியாயத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு முன்வர வேண்டும் என கோரி நிற்கின்றோம்.
ஓகே, இன்றைய போராட்டம் எவ்வளவு நேரம் முன்னெடுக்கிறதுக்கு பிளான் பண்ணிருக்கீங்க?
வர்த்தகருடைய நியாயமான கோரிக்கை இப்போது ஆரம்பமாகி இருக்கின்றது. சுமார் 4 மணித்தியாலம் கடந்திருக்கின்றது. வர்த்தகருடைய நியாயமான கோரிக்கைகளுக்கான தீர்வு தராவிட்டால் வர்த்தகர்கள் தொடர்ந்தும் இந்த போராட்டத்தை முன்னெடுப்பதாக இதுவரை நேரமும் முடிவு செய்திருக்கிறார்கள். தொடர்
அவரோட கைக்கு போறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். ஓகே, இன்றைக்கு kilinochchi santhai சேவை சந்தையில ஒரு போராட்டம் முன்னெடுத்திருக்கிறாங்க.
ஓமாம்.
இதுவரை ஒரு 4 மணி நேரம் கடந்து விட்டது.
ஓ,
ஓகே, சொல்லுங்க, என்ன நடந்திருக்கு?
இப்போ வந்து பிரதேச சபையில் இங்கே இந்த கலந்துக்கிற உறுப்பினர்கள் நியாயமான பிரச்சனை இருக்குது. இதை தீர்க்கணும்டா ஒரு ஒரு வழிதான் இருக்குது தம்பி. என்ன, நாங்கள் எங்கள் உள்ளாட்சி சபையை மாற்றணும்.
இந்த கடைகள் கட்டப்படுவதற்காக அவர்கள் எவ்வளவோ வாக்குறுதிகளை எங்களுக்கு கூறியிருந்தார்கள். நிர்வாக உறுப்பினர்களாக நாங்கள் சென்ற பொழுது இந்த தற்காலிகமாக இருக்கிற கடைகளுக்கு நிச்சயமாக இடங்கள் ஒதுக்கப்படும், அந்த கடைகளை கட்டி கொடுத்த பிறகுதான் இந்த கடைகளை நாங்கள் திறப்பதாகவும் கூறியிருந்தார்கள். ஆனால் தற்போது நடைமுறையில் இந்த கடைகள் திறப்பதற்காக இந்த கடைகள் ஏலத்தில் விற்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெறுவதாக பத்திரிகைகள் வெளியிட்ட பிறகு எமது தலைவரால் அல்லது எங்களோட சந்தை உறுப்பினர்கள் அனைவருமாக சேர்ந்து நிச்சயமாக இதை தடுக்க வேண்டும், தடுப்பதன் மூலமாகத்தான் எங்களுக்கு ஒரு விடிவு காலம் ஏற்படும் என்ற ஒரு நிர்பந்தத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே நிச்சயமாக இந்த கடை திறக்கிறதுக்கு யாருமே கடை ஏலத்தில் விடுவதற்காக யாருமே முன்வரப் போவதில்லை. ஆகவே நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து எங்கள் தற்காலிக கொட்டைகளில் இருக்கின்ற இந்த கடைகளுக்கு ஒரு முடிவு காணாமல் இந்த கடைகளுக்கு நாங்கள் திறப்பதற்கு அனுமதிக்க கூடாது. ஆகவே நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இதுக்கான முடிவு வரும் மட்டும் நாங்கள்
நம்முடைய வர்த்தகர்களை சில பேரை இழந்திருக்கின்றோம், இன்னும் இழந்து கொண்டே இருக்கின்றோம். இன்னும் எத்தனை பேரை நாங்கள் இழப்பது? அப்ப என்னுடைய நியாயமான குரல் உங்களுக்கு கேட்கவில்லையா?
ஆக எங்கள் மீது வரிகளை திணித்து எங்கள் மீது எடுத்துக்கின்ற நிதியிலே எங்களுக்கு வரிகளை சுமத்தி எங்களை மேலும் மேலும் கேள்விக்குறியாக்குகின்ற ஒரு அப்பட்டமான ஒரு இந்த வர்த்தகர்களை மேலும் மேலும் ஒரு கேள்விக்குறியாக்கி இந்த வர்த்தகர்கள் வாழ்வாதாரத்தை மேலும் கேள்விக்குறியாக்கி இந்த வர்த்தகர்களுடைய வாழ்வாதாரத்தை இன்னும் இல்லாத இருக்கின்ற அளவுக்கு இந்த அரச நிர்வாகங்களும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் கடைசியாக எங்கள் சங்கம் என்ற வர்த்தகர் அபிவிருத்தி சங்கம் என்ற வகையிலே எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை சகல தரப்பட்ட சம்பந்தப்பட்ட ஆளுநர்கள் தொடக்கம் மாவட்டத்துடைய அரசாங்க அதிபர்களை இருந்து சகலருக்கும் நாங்கள் எழுத்து மூலம் எழுதாத விடயங்களும் இல்லை, சொல்லாத கருத்துக்களும் இல்லை, கேட்காத கோரிக்கைகளும் இல்லை. அது அந்த கோரிக்கை யாவும் இன்று வந்து கேள்விக்குறியான நிலையிலே தான் நாங்கள் எங்களுடைய தீர்மானத்தை எடுத்து இன்று வீதிக்கு வந்திருக்கின்றோம். ஆக இந்த வீதிக்கு வந்தது நாங்கள் இருந்து விட்டு போறது என்பது மட்டுமல்ல,
அமைய வேண்டும் என்பது தொடர்பாக நாங்கள் இந்த காலப்பகுதிகளில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், அது ஜனாதிபதியாக இருக்கலாம், பிரதமராக இருக்கலாம், அமைச்சர்களாக இருக்கலாம், பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், மாகாண சபை உறுப்பினர்களாக இருக்கலாம், அனைவருக்குமே எங்களுடைய கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றோம். முக்கியமாக ஏனேன் வீதி முகப்பார்வை கொண்டதாகவும் கனகபுர வீதி முகப்பார்வை கொண்டதாகவும் பேன்சி புடவை மற்றும் இதர வாணிபங்கள் அமைய வேண்டும் என்ற கோரிக்கையை என்னுடைய கையெழுத்து ஊடாக, என்னுடைய செயலாளர் சபை உறுப்பினர்களூடாக சேர்ந்து இணைந்து நாங்கள் இது விடயமாக கடும் முயற்சிகள் எடுத்தாங்க. கூடுதலாக இந்த வர்த்தகர்களுக்கு நாங்கள் நிரந்தர கட்டடத்தை கட்டி கொடுத்து விட வேண்டும் என்ற முடிவிலே தான் என்னுடைய செயற்பாடுகள் இருந்தது. அது அனைவருக்கும் தெரியும். எங்களை பொறுத்தவரை எங்களுடைய கோரிக்கையானது இந்த கட்டடம் அமைக்கப்பட்டிருக்கிற கரைச்சி பிரதேச சபையால இந்த கட்டடம் எங்களுடைய kilinochchi சேவை சந்தை வர்த்தகத்தை வழங்கப்பட வேண்டும் என்பது மாற்று கருத்து இல்லை. அதே நேரத்தில் இந்த 54 லட்சம் ரூபாய் நிதியை கொடுத்து எங்களுடைய kilinochchi சேவை சந்தை வர்த்தகர்கள் இந்த கட்டடங்களை பெற்றுக் கொள்ளக்கூடிய சூழல் அவர்கள் இல்லை. அவர்களுக்கு இந்த அளவு பிரமாணம், அதாவது இந்த அளவினை குறைக்க வேண்டும், இந்த கோரப்பட்டிருக்கிற இந்த நிதியை குறைத்து செய்யப்பட வேண்டும். அதே நேரங்களில் இந்த கடை அமைத்து கொடுத்திருக்கிற இந்த கடைக்கு அருகாமையே எங்களுடைய கோரிக்கையின் அடிப்படையில அவர்களுக்கு தற்காலிகமாக இருந்தாலும் அவர்களுக்கு அப்படியே பேன்சி புடவை மற்றும் இதர வாணிப கடைகளை அமைத்துக் கொடுக்க இந்த அரசு நிறுவனம் முயற்சிகள் முன்னெடுக்க வேண்டும். நாங்கள் எத்தனை முயற்சிகள் எடுத்துட்டோம், நாங்கள் எடுக்காத முயற்சிகள் இல்லை, நாங்கள் எத்தனை முயற்சிகள் எடுத்துட்டோம். இந்த கட்டடங்கள் எப்படி அமைய வேண்டும் என்றதுல நாங்கள் சம்பந்தப்பட்ட இதுக்கு முதல் கமிஷனர் உட்பட முழு பேரும் நாங்கள் சேர்ந்த விடயங்களை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். எங்களுக்கு ஒன்றுமே உண்மையாவே கமிஷனர் சார் இருந்திருந்தா கூட எங்களுக்கு சில சப்போர்ட்ல செய்திகளை இந்த விஷயத்துல கொண்டு போயிருப்பேன் நான் கருதுறேன். ஆனாலும் எங்களை பொறுத்த மட்டும் எங்களுக்கு எல்லா அதிகாரிகளும் ஏமாற்றப்பட்டதாக தான் இருக்கு. ஆகவே அதை விடவும் இந்த அமைச்சர் கடித்திருக்கிற கடிதத்தின் பாத்தீங்கன்னா, அதிகாரிகள் கடித்த கடிதத்தை பாத்தீங்கன்னா, kilinochchi சேவை சந்தை வர்த்தக நிலையம் பூட்டி இருக்கிறதே நல்லது. ஏனென்றால் ரெண்டும் ஒன்றுதான். kilinochchi சேவை சந்தை அண்மித்த பகுதிகளில உங்களுக்கு தெரியும் எல்லாமே மாட்டிறைச்சி உட்பட சகல வியாபாரம் நடக்கின்றது. குறிப்பாக மரக்கறி, மீன், பழம், தேங்காய் போன்ற கடைகள் kilinochchi அண்மித்த பகுதிகளில், kilinochchi சந்தை அண்மித்த பகுதிகளில் பெரிய அளவுல வியாபாரம் நடக்கின்றது. அப்ப kilinochchi சந்தையில எங்களை வர்த்தகம் தொடர்ச்சியா பாதிக்கப்படுறாங்க. இது சம்பந்தமா நானும் இந்த காலத்திலும் சரி எவ்வளவு முயற்சி நாங்க எடுத்தோம், எங்களுக்கு அது கைகூடப்படல. இந்த kilinochchi மத்திய சந்தைன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும், ஒரு பொருத்தம் இல்லாத சந்தையை கொண்டு அதில் கட்டி வச்சு அது உண்மையாக எந்த வித பலனும் இல்லை. அதுல நாலு வியாபாரம் தான் வியாபாரம் செய்யணும். ஆகவே அந்த மத்திய சந்தையா kilinochchi சந்தையில் இருக்க ஒரு கிலோ மத்திய சந்தை கூட அந்த சில்லறை வியாபாரம் தான் நடக்குது.
எங்களை வியாபாரம் அதாவது அவர்களோட வாழ்வாதாரம் பாதிக்கும் நோக்கம் எனக்கு இல்லை. kilinochchi சேவை santhai வர்த்தகர் எண்ணம் என்னன்னா, அவர்களையும் இதுக்குள்ள உள்வாங்கி, kilinochchi மத்திய சந்தையில் இருக்கிற வியாபாரிகளையும் உள்வாங்கி, இந்த பகுதிகளில் கடைகள் அமைத்திருக்கிற வியாபாரிகள் அவர்களையும் இந்த kilinochchi சந்தைக்கு உள்வாங்கி சந்தையாக இயங்க விடுவது. உங்களுக்கு தெரியும், 2009க்கு முற்பட்ட காலப்பகுதிகளில் சந்தையில மட்டும்தான் இருந்தது. பரந்தன் சந்தை, வட்டக்கச்சி சந்தை, இரணைமடு சந்தை, இப்படி சேவை சந்தை, சந்தையில மட்டும் வியாபாரம் நடந்தது. இப்ப அப்படி அல்ல, முழத்துக்கு முழம் கடை. அதை பிரதேச சபையும் அனுமதிகள் வழங்கப்பட்டிருக்கு. பிரதேச சபையில சட்டங்கள் இருந்த போதிலும் ஒரு மனிதனை அடிப்படையில் சில நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும். இந்த எங்களுடைய இருக்கக்கூடிய சகல அமைச்சுகளும் இது சம்பந்தமா முடிவெடுக்க வேணும். இந்த எங்களை பொறுத்தவரை எங்களை வர்த்தகோட எண்ணம் என்னன்னா, 2 கிலோமீட்டருக்கு அங்கால இந்த வர்த்தக நிலையங்களுக்கு அனுமதி வழங்குறதுக்கு அமைச்சுகள் முடிவெடுக்கணும், அரசாங்கம் முடிவெடுக்கணும். அதன் ஊடாகத்தான் இந்த kilinochchi சேவை santhai வர்த்தகர்கள் நிரந்தரமான ஒரு வியாபாரத்தை செய்யக்கூடிய சூழல் இருக்கும். உங்களுக்கு நான் சொல்றது, மீனும் மரக்கறியும் பழமும் தேங்காய் மட்டும் kilinochchi சந்தைக்கு மக்கள் வருகிறார்கள், அந்த நுகர்வோர் வருகிறார்கள். ஆனால் அவற்றை வெளியால வேண்டக்கூடிய சூழல் இருக்கிற பொழுது மக்கள் வர வேண்டிய தேவை இல்லை. இங்க நிதி கொள்கையோட இங்க வரி கொள்கை இருக்கு, வெளியால வரி கொள்கை இல்ல. உற்பத்தியாளர் வந்து 1000க்கு 40 ரூபாய் வரி இங்க கட்ட வேணும், அங்க கட்ட வேண்டிய தேவையில்லை. அப்ப நுகர்வோர் இங்க வர வேண்டிய தேவை இல்லை. ஆகவே கரைச்சி பிரதேச சபைக்கு பல மில்லியன் ரூபாய் பெறுமதிகளையும் நிதிகளையும் kilinochchi சேவை santhai வர்த்தகர்களூடாக வழங்கப்பட்டிருக்கிற பொழுது எங்களை அவர்கள் ஒரு என்ன சொல்றது, அவர்கள் எங்களுடைய விடயங்களை கவனம் எடுக்க வேண்டும், எங்களுடைய வர்த்தக விடயங்களை கவனம் எடுக்க வேண்டும். எங்களுடைய நிதி தான் பல மில்லியன் ரூபாய் கரைச்சி பிரதேச சபை அது வரியாக எடுக்கப்படுகிறது. அப்ப வரிகளையும் கூட்டிக் கொண்டு எங்களுடைய விடயங்களை கவனம் எடுக்காவிட்டால் நாங்கள் தொடர்ச்சியாக போராட வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாக்கப்பட்டுள்ளோம். இது நாங்கள் எங்கள் விருப்பத்தோட எந்த அதிகாரியையும் அவமானப்படுத்த நோக்கம் எங்களுக்கு இல்லை. எங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கும், எங்களுடைய வர்த்தகருடைய பொருளாதாரம் மிகவும் வீழ்ச்சி காட்டியுள்ளோம். ஆகவே தயவு கொண்டு இந்த விடயத்தில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த இடத்துக்கு வந்து எங்களுக்கு உரிய வாக்குறுதியை தராவிட்டால் நாங்கள் மீண்டும் தொடர்ச்சியான பாரிய போராட்டங்களை செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்படுவோம். அது இந்த அதிகார கையிலே இருக்கிறது. ஆகவே எங்களுடைய வர்த்தகர் ஒத்துழைப்போடு இந்த விடயத்திலே கவனத்தில் கொண்டு ஒருவரும் நாங்கள் ஒரு விடயத்தை இறங்கிட்டோம். இதுல நாங்கள் பின்வாங்கினோமாக இருந்தால் இனிமேல் நாங்கள் எதையுமே செய்ய முடியாது, சாதிக்க முடியாது. ஆகவே தயவு செய்து என்னோடு இணைந்து நான் உங்கள் தொடர்ச்சியாக இருப்பேன். என்னோடு இணைந்து எங்களுடைய எங்களால் உருவாக்கப்பட்ட வர்த்தக சங்கத்தோடு இணைந்து நீங்கள் தொடர்ச்சியாக இருந்து இதுக்கு முடிவு காணும் வரை இருக்க வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கிறேன்.
அப்படியெல்லாம் மூர்த்திகளை காட்டி விட்டார்கள், பரவாயில்லை. ஆனால் நாங்கள் யார் என்று அவைகளுக்கு காட்ட வேண்டும். எங்களோட ஒற்றுமைதான் இதற்கு.
அதாவது இந்த சந்தை எந்த அரசியல்வாதியோ அதிகாரிகளோ கருணை காட்டி இந்த மக்களை வாழ வைக்க வேணும், இந்த வியாபாரிகளுக்கு ஒரு தளம் வேணும், யாரும் சிந்திக்கல. குறிப்பிட்ட ஒரு 5 வியாபாரிகள் அக்காலத்தில் உயிர் ஆபத்தான காலம், 57வது டிவிஷன் இரவு 12 மணிக்கு மகாநாடு நடக்குது. சற்று முன் வந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சந்திரகுமார் ஐயா அவர்கள் கேட்டார், உங்களுக்கும் இவர்கள் அறிவித்தார்களா? மன்னிக்கணும், இந்த காவடி போன பிறகு பேச்சு தொடரும்.
சொல்ல போனால் நியாயமான விடயங்கள் இருக்கு, அது சம்பந்தப்பட்டவர்களும் கலைப்பார்கள். குறிப்பிட்ட ஒரு மாதத்துக்கு முதல் இந்தியான் பிரதமர் நிறைவேற்று செயலாளர் இளங்கோ ஐயா அவர்களை முருகண்டியில் சந்தித்தேன். யோசிக்காதீங்கள், இந்த விடயத்துக்கு ஒரு நியாயமான தீர்வை தரலாம், ஆனால் அதன் அணுகுமுறையை நாங்கள் கையாளணும். அந்த அணுகுமுறையை தீர்மானமாக, இது ஒரு பொது பிரச்சனை, பொது பிரச்சனையை பொது கொள்கையோட பொது தீர்மானம் எடுத்து அந்த நடவடிக்கைக்கு நாங்கள் அனைவரும் ஒன்று கூடி
செல்லாது. 2 நாள்ல நிகழ்வு முடிகிறது சான்ஸ் இருக்குது. அநேகமா இந்த தீர்வு வரைக்கும் வந்து எட்டி பார்க்கவே இல்லை, கொள்ளையும் இல்லை. இந்த நிர்வாகத்து சம்பந்தமான ஆட்கள் நாங்கள் என்னென்று இந்த நிகழ்வை சிறப்பாக செய்து இந்த நிகழ்வை நல்ல நிலை கொண்டு வரணும். இந்த பக்தர்களாகிய நாங்கள் இப்போ 15-13 வருஷமா நடந்த சீரஞ்சு எல்லாரும் அலைஞ்சந்திக்கிறோம். அவர் முடியும் இருக்கிறதும் கிடைக்க இல்லை. ஏழா கட்டமன்ற கடைசி நிலைமைக்கு தான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறோம். இந்த நிலைமையில வந்து நாங்கள் இன்று இந்த இதை ஒற்றுமையாக நின்று செயல்படுவதனால இந்த பரிபூர்ண வெற்றியை நாங்கள் அடையலாம் என்று எதிர்பார்க்கின்றோம். எனவே அனைவரும் இந்த நிகழ்வுக்கு சிறப்பாக ஒத்துழைப்பு தந்து இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கட்டும் வரைக்கும் ஒற்றுமையாக அளிக்கணும் என்றது மனப்பூர்வமான வேண்டுகோள். இந்த நிகழ்வின் இதுகளை வந்து நீங்கள் சகலரும் ஒவ்வொரு இந்த பெரிய போன் வச்சுக்கிறார்கள், மீடியாவில் பெரிய போன் வச்சுக்கிறார்கள், ஃபேஸ்புக் மூலம் இந்த பேனர் எடுத்து மற்ற துண்டு பிரச்சாரம் எடுத்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணி இந்த பிரச்சனையை எல்லா இடமும் தெரியக்கூடிய மாதிரி செய்ய வேண்டும் என்று பணிவாக எல்லாரும் கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்தது இந்த நிகழ்வை சிறப்பாக செய்வதற்கு நாங்கள் கடையை பூட்டி போட்டு இருக்கின்றோம். இந்த தகர கோட்டைகளிலிருந்து ஒரு இலந்திரமாய் ஒரு கைவிளை வியாபாரம் இல்லாமல் நீண்ட நாட்களாக 2 நாள் 3 நாள் கைவிளை வியாபாரம் இல்லாமல் போறதும், அப்ப லோன்களையும் சீட்டுகளையும் எடுத்துக்கொண்டு இந்த வியாபாரத்தை செய்வதும் ஒரு இதாக ஒரு பொழுதுபோக்காக நாங்கள் எந்த விதமும் இல்லாமல் ஒரு கஷ்டத்தின் மத்தியில் இருக்கின்ற பக்தர்கள் நீங்கள் பல முறை எங்களிடம் கேட்டிருப்பீர்கள், இதுக்கு ஒரு முடிவு இல்லையா முடிவு இல்லையா என்று. முடிவை உங்கள் கையில் தந்திருக்கின்றோம். நீங்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருந்து உங்கள் முடிவை நீங்களும் நாங்களும் இணைந்து இந்த சங்கத்தோடு சேர்ந்து இணைந்து முடிவை பெறும் வரைக்கும் தயவு செய்து இதுக்கு ஒத்துழைப்பு வழங்கி இந்த ஒத்துழைப்புக்கு நல்ல ஒருவரை பெற வேண்டும் என்றதை எங்கள் வேண்டுகோள்.